அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலான் என்பது நாம் காத்திருந்து பெறுகின்ற ஒரு மகிழ்ச்சி சகோதரர்களே. சலபுசாலியன்கள் யஹ்யா இப்னு அபி கதீர் ரஹிமஹுல்லா அவர்கள், மக்ஹூல் அஷாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்றவர்கள், தாபியீன்கள், சலஃபுஸ் சாலிஹீன்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பார்கள், யா அல்லாஹ் ரமலானை அடைகின்ற பாக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ். ஒரு நாள் இரண்டு நாள் இருந்தாலும் ரமலானை அடைகின்ற பாக்கியத்தை தா என்று நாங்கள் கேட்க வேண்டும். அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ் ரமலானை அடைகின்ற பாக்கியத்தை தாயா அல்லாஹ். இரண்டாவது அவர்கள் கேட்டார்கள், ரமலானிலே நல்லமல்கள் செய்கிற பாக்கியத்தை தா யா அல்லாஹ். நிறைய பேர் ரமலானை அடைவார்கள், ரமலான் அமல் செய்கிற பாக்கியத்தை அடைய மாட்டாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, சலஃபுஸ் சாலிஹீன்கள் எப்படி கேட்டாங்க? ரமலானை அடைகிற பாக்கியத்தை தாயா அல்லாஹ், ரமலானிலே அமல் செய்கிற பாக்கியத்தை தாயா அல்லாஹ் என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள். இது சலஃபுஸ் சாலிஹீன்களுடைய வழிமுறை. நாங்கள் கேட்டோமா? ரமலான் வர வேண்டும், முதலாவது நோன்பு, அப்பொழுதுதான் நாம் தல நோன்பு என்று சொல்லி முதலாவது நோன்பை நோக்கிறோம். ஆனால் அவர்கள் பிரார்த்தித்து பிரார்த்தித்து தயாரானார்கள், ரமலானுக்காக தயாரானார்கள். யா அல்லாஹ் ரமலானை அடைகிற பாக்கியத்தை தாயா அல்லாஹ், நாங்கள் கேட்க வேண்டும், ரமலானுக்குள்ளே நல்லமல்கள் செய்கிற பாக்கியத்தை தாயா அல்லாஹ் என்று அவர்கள் பிரார்த்தித்தார்கள். இமாம் அபூ நுஐம் அல் அஸ்பஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது ஹில்யத்துல் அவுலியா என்ற கிரந்தத்திலும், இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது அத்துஆ என்ற கிரந்தத்திலும் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சலஃபுஸ் சாலிஹீன்கள் முஅல்லா இப்னுல் ஃபழ்ல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், சலஃபுஸ் சாலிஹீன்கள் ரமலானுடைய 6 மாதங்களுக்கு முன்னால் இருந்து யா அல்லாஹ் ரமலானை அடைகிற பாக்கியத்தை தாயா அல்லாஹ் என்று கேட்பார்கள். 6 மாசத்துக்கு முன்னால, 6 மாதங்களுக்கு முன்னால் ரமலானை அடைகிற பாக்கியத்தை தாயா அல்லாஹ். உயிரோட்டமான ரமலான் என்பது உள்ளத்தோடு பின்னி பிணைகிற ரமலான், ஆன்மாவோடு உரையாடுகிற ஒட்டி உறவாடுகின்ற ரமலான். வெறுமனே பசித்தேன் தாகித்தேன் நிமிர்ந்தேன் குனிந்தேன் என்றல்ல, இது ஒவ்வொன்றுக்கும் பின்னாலும் என்னை இயக்குகிற ஒரு இயந்திரமாக, ஒரு சக்தியாக அல்லாஹுவை பற்றியுள்ள அந்த இறை உணர்வு, அல்லாஹுவின் அன்பு இருக்க வேண்டும். ஏன் நிமிருகிறேன், ஏன் பசிக்கிறேன், ஏன் தாகித்திருக்கிறேன், ஏன் நான் சுயூ செய்கிறேன், ஏன் எல்லா நிலைகளிலும் கஷ்டத்தை சகித்துக் கொள்கிறேன், பொறுத்துக் கொள்கிறேன் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானின் மூலமாக எதிர்பார்க்கிற அத்தக்வா என்ற இறை உணர்வை நான் அடைந்து கொள்ள வேண்டும். இறை அச்சம் அல்ல, தக்வா என்பது இறை அச்சம் அல்ல. அல்லாஹுவை நினைத்து அவன் மீது அன்பு கொண்டு வணக்கம் செய்வதுதான் தக்வாவே தவிர அல்லாஹுவை ஏன் பயப்பட வேண்டும்? அல்லாஹுடைய தண்டனையை அஞ்சுங்கள். அல்லாஹ் இரக்கமுடையவன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனை பிரட்டி ஓதுங்க. பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஓதுங்கள். அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் அவன், அன்பாளன் அவன், தண்டிப்போன் என்று அறிமுகப்படுத்தவில்லை அவன். ரஹீம், அவன் நிகரில்லாத அன்புடையவன். தாயை விட பல கோடான கோடி எண்ணிக்கையே வரையறுக்க முடியாத அளவு இரக்கமுடையவன், தாயை விட அன்பாளன் அவன். குர்ஆனை பற்றி மனிதர்களை பற்றி பேச முன்னால அல்லாஹ் அவன் அன்பாளன் என்று அடையாளப்படுத்துகிறான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான். அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், மிக இரக்கமுடையவன். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்ல, அந்த அன்பால தான் அல்லமல் குர்ஆன், குர்ஆனை உங்களுக்கு கற்றுத் தருகிறான். அதுக்கு பிறகு தான் மனிதனை படைச்சதை பற்றியே பேசுறான். மனிதனை படைத்ததை பற்றி பேசுவதற்கு முன்னால் தனது அன்பை அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய அன்பாளன் அல்லாஹ். ஹலகல் இன்சான், அவன் மனிதனை படைத்தான். அல்லமகுல் பயான், பேசுவதை தெளிவை அல்லாஹ் அவனுக்கு கற்றுக் கொடுத்தான் என்றால், மனிதர்களை படைத்தேன் என்று சொல்வதற்கு முன்னால் நான் அன்பாளன், இரக்கமுடையவன். குர்ஆனை எங்கு பிரட்டினாலும் அல்லாஹ்வுடைய அன்பை பார்ப்பீர்கள். அந்த ரப்பை நாங்கள் அன்பு கொண்டு அமல் செய்ய வேண்டுமே தவிர, அவனது தண்டனையை அஞ்ச வேண்டுமே தவிர, என் வாப்பா என் உம்மா நான் பொய் சொன்ன அடிப்பாங்க, அதனால் அவர்களை நாம் சொல்லுகிற பொழுது மிகப்பெரிய பயங்கரவாதி நாங்கள் சொல்ல மாட்டோம். என்னை தண்டிக்கிற கொடுங்கோலன் என்று சொல்ல மாட்டோம். என்னை வாப்பா அடிப்பாங்க, என் அம்மா அடிப்பாங்க, ஆனால் நான் எது கேட்டாலும் செஞ்சு தருவாங்க. என் வாப்பாக்கு பக்கத்துல தான் நான் தூங்குவேன், என் அம்மாக்கு பக்கத்துல தான் தூங்குவேன், என் அம்மா சொல்வதைத்தான் கேட்பேன், என் அம்மாவோட நான் இரக்கம் என்று சொல்கிறோம். ஆனா பொய் சொன்னா அவர்கள் அடிப்பார்கள், தப்பு செஞ்சா அவர்கள் அடிப்பார்கள். அந்த தண்டனையை பயப்படுகிறோமே தவிர அவர்களை நாம் கொடுங்கோலனாக அவர்களையே பயந்து வாழ வேண்டும் என்று யாரும் சொல்வதே இல்லை. அவர்களை விட எல்லாம் இறக்க முடிய ரப் ஏன் பயங்கரமாக காட்டியிருக்கிறோம்? பிள்ளை அழைத்து வந்து சொல்லுங்கள், தொழுங்கள், அல்லாஹ் அருள் செய்வான், சொர்க்கத்தை தருவான். அல்லாஹ்வினுடைய அன்பை காட்டி வளருங்கள். ரமதான் அல்லாஹ்வினுடைய அன்பை அடைவதற்கான பயிற்சி பாசறை. தக்குவா என்றால் என்னை என்னுடைய ரப்பா அன்பாளன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அந்த அன்பாளனுக்கு நான் மாறு செய்யக்கூடாது. அவன் ஏவியதை எடுத்து அவன் விலக்கியதை தவிர்ந்து வாழுகிற உணர்வுதான் தக்குவாவே தவிர, அன்பினால் இயக்கப்படுகிற இதயத்திலே இருப்பதுதான் தக்குவாவே தவிர பயத்தால் வருவதல்ல தக்குவா. வாப்பாக்கு பயப்படுற ஒருவர், வாப்பா இருந்தா சுபு தொழுவார். வாப்பா எங்கேயாவது வேலைக்கு போனா வாப்பாக்கு அந்த பயந்த பிள்ளை உம்மா எழுப்புனா எழும்ப மாட்டார். ஏன் பயம்? பயத்துக்கு இருக்கிற சக்தியை விட அன்புக்கு பவர் சக்தி அதிகம். அன்புக்கு சக்தி அதிகம். வாப்பாவை பயந்த பிள்ளை வாப்பா இருக்கும் பொழுது சுபு தொழுது, வாப்பா இல்லண்டா 10 மணி வரை தூங்குது. எங்க போச்சுது பயம்? எங்க போச்சுது? வாப்பா போனதோட எல்லாம் போச்சுது. அதே வாப்பா பிள்ளை மீது அன்பு கொள்கிறார், பிள்ளையும் வாப்பாவின் மீது அன்பு கொள்கிறது என்றால், வாப்பா எனக்கு இதை வாங்கித்தாங்கன்னு ஒன்னை கேட்டால் தந்தை ரெண்டை வாங்கி கொடுப்பார். அது அன்பு செய்வது. ஒன்றுக்கு ரெண்டை கொடுக்குது அன்பு. பயத்தை விட அன்புக்கு பவர் சக்தி அதிகம். நாம் அல்லாஹ்வை பயப்படுவது என்பது அல்லாஹ்வுடைய தண்டனை. ஆனால் அல்லாஹ் அவன் அன்பாளன், நீங்கள் அவனை அன்பாளனாக பெற்றுக் கொள்ளுங்கள். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹ்.
யார் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை அல்லாஹ் சந்திக்க விரும்புகிறான். இந்த ஹதீஸ்ல நீங்க உலகத்துல ஒரு ஆளை சந்திக்க விருப்பப்படுறீங்க, அவர் பெரிய பிரபல்யமானவர். சாதாரண உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் புரிந்து கொள்றதுக்காக. ஹரம் ஷரீஃபினுடைய இமாம் அப்துல் ரஹ்மான் சுதைஸ், இவரை சந்திக்க உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குது. இவரை சந்திக்கணும் அப்படின்ட்டு நீங்க ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, விரும்புறீங்க அவரை சந்திக்க, உங்களுக்கு அந்த அவகாசம் கிடைக்குது. போவீங்க, சலாம் சொல்லுவீங்க, சோமா இருக்கிறீங்களான்னு தெரிஞ்ச பாசையில கேட்பீங்க, அவரும் பதில் சொல்லுவார். அதுக்கு பிறகு லட்சத்தில் ஒரு ஆள் போங்கன்னு உங்களை அனுப்பிட்டு இன்னொரு ஆளை சந்திப்பார், இன்னொரு ஆளை சந்திப்பார், இன்னொரு ஆளை சந்திப்பார். நீங்கள் அவரை விருப்பத்தோடு சென்று சந்திப்பீர்கள், அந்த விருப்பத்தோடு அவர் உங்களை சந்திக்க மாட்டார். ஏன்னா நீங்க அவருக்கு 1000த்துல 1, லட்சத்துல 1. ஆனா அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யார் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புவாரோ, மன் அஹப்ப லிகா அல்லாஹ், அல்லாஹுவை யார் சந்திக்க விரும்புகிறாரோ, அஹப்பல்லாஹு லிகா, நீங்கள் எந்த அளவு அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறீர்களோ அந்த அளவு விருப்பத்தோடு அல்லாஹ் உங்களை சந்திப்பான். உங்களை அல்லாஹ் சந்திக்க விரும்புகிறான். பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒரு ஆள் உங்களை சந்திக்க விரும்புகிறான்னா நீங்க எப்படி சந்தோஷப்படுவீங்க? நாட்டு ஜனாதிபதி உங்களை சந்திக்க விரும்புகிறான்னா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க? ரப்புல் ஆலமீன் உங்களை சந்திக்க விரும்புகிறான் என்றால் நீங்க எந்த அளவு அவனை சந்திக்க விரும்புறீங்களோ அந்த அளவு அவன் உங்களை சந்திக்க விரும்புகிறான். 10ஓட 11 போங்கன்னு சொல்ல மாட்டான். நீங்க விரும்புற அளவு அல்லாஹ் உங்களை விரும்பி சந்திப்பான் என்றால் அந்த சந்திப்பு எவ்வளவு பிரம்மாண்டமானது, எவ்வளவு மகிழ்ச்சியானது. அந்த சந்திப்பை விட இந்த உலகத்தில் வேறொன்று உண்டா? வேறொரு நிம்மதி உண்டா? வேறொரு மகிழ்ச்சி உண்டா? அந்த ஒரே ஒரு சந்திப்புக்காக, அந்த ரப்பை பார்ப்பதற்காகத்தானே இந்த கியாமுல் லைல், இந்த நோன்பு. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, நான் கூலி கொடுக்கிறேன் என்றால் அவன் கேட்பான், யா ரப்பே உன்னை பார்க்க வேண்டும், உனது சுவனம் வேண்டும், உன்னை பார்க்கிற சந்தர்ப்பம் வேண்டும். லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வ ஸியாதா, நல்லமல் செஞ்சா சொர்க்கம் ஹுஸ்னா கிடைக்கும், மேலதிகமா ஒண்ணு கிடைக்கும் ஜியாதா. அல்லாஹ்வை பார்க்கிற இன்பம், அல்லாஹ்வோடு பேசுற இன்பம், உலகத்திலே மறுமையிலே சொர்க்கத்திலே இருக்கிற உச்சகட்ட இன்பம் அல்லாஹ்வை பார்க்கிற இன்பம். அதைத்தான் ரசூலா சொன்னாங்க. இந்த நோம்புல இந்த விஷயத்தை முடிச்சிட்டு வாரேன். முஅல்லா இப்னு ஃபழ்ல் ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, சலஃபுஸ் சாலிஹீன்கள் 6 மாதத்துக்கு முன்னாலே நோம்ப எதிர்பார்த்து அல்லாஹ் இடத்துல துஆ கேட்பாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், நான் நோன்பு அடையணும் யா அல்லாஹ். 6 மாசம் கேட்பாங்க, 6 மாசம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரஜப்ல அல்ல, ஷாபான்ல அல்ல, அதுக்கு முன்னால் இருந்து கேட்பார்கள். கேட்டு போட்டு ரமலானை அடைவார்கள். அடைஞ்ச பின்னால, அதன் பின்னால் ரமலான் முடிஞ்ச பிறகு அவங்க எப்படி துஆ கேட்பாங்க தெரியுமா? யா அல்லாஹ், ரமலான்ல செஞ்சதை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ரமலானை செஞ்சதை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்.
பாருங்க, அமல் செஞ்சுட்டு பெருநாளோட ரமலான் முடிஞ்சது, எங்களோட அமலும் முடிஞ்சதுன்னு அவங்க இருக்கல. வாழ்க்கை முழுக்க ரமலானாக இருந்தது. 6 மாசம் எதிர்பார்த்து, 6 மாசம் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் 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 என்ற பிரார்த்தனையோடு 6 மாதம் 6 மாதம் ரமலானோடு சேர்த்து 12 மாதமும் ரமலானை பற்றிய சிந்தனை. அவர்களுடைய வருடம் முழுக்க ரமலான், வாழ்க்கை முழுக்க ரமலானாக இருந்தது. ரமலான் என்பது நாங்கள் உள்ளே சென்று வெளியே வருகிற மாதம் அல்ல, எங்களது கல்போடு ஒட்டிக்கொண்டு அடுத்த 11 மாதங்களும் பிரயோகிக்கிற ஒரு பயிற்சி பாசறை இந்த ரமலான்.